வணக்கம். இன்றைய ஆன்மீக கதைகளை பார்ப்போம். ஒரு வியாபாரி வந்து ஆடுகள், மாடுகள், கழுதை இந்த மாதிரி முதலியவற்றை வந்து அதிக எண்ணிக்கையில் வந்து வளர்த்திட்டு இருந்தார் அந்த வியாபாரி. அந்த வளர்த்து அதன் மூலம் வர வருமானத்தை வச்சு நல்லா ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தார். இப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு கழுதையில வந்து தினமும் வந்து ஏறி சவாரி செய்கிறத வழக்கமாக வச்சுருந்தாரு. அப்படி அந்த கழுதை மேலே இவர் சவாரி போகிறதுனால அந்த கழுதை மட்டும் இவர் என்ன பண்ணுவார், ரொம்ப ஸ்பெஷலாக அதுக்கு வந்து உணவுகள்லாம் கொடுத்து அதை ரொம்ப நல்லா கோலு கோலுன்னு வளர்த்து வச்சுருந்தாரு அந்த கழுதையை. இதை பார்த்துட்டே இருந்தால் அங்கே இருந்த எருது வந்து அதுக்கு ஒரு எண்ணம், இந்த எப்போ பாரு இந்த கழுதையை வந்து அவர் எவ்வளோ நல்லா கவனிக்கிறாரு, ஆனால் நம்மளை வந்து எந்த கவனிப்புமே இல்லாமல் எப்பவும் கொடுக்குற உணவுகள் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு அதுக்குள்ளார ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் இந்த கழுதையை விட நம்ம வந்து அதிக அளவில் வந்து உழைக்கிறோமே, நம்மளை கொண்டு போய் உழவு விடுறாங்க, இந்த மாதிரி வெயிலில் வந்து நம்ம அதிகப்படியான வேலை செய்கிறோமே, நமக்கு எவ்வளோ களைப்பாக இருக்கும், ஆனால் நம்மளை வந்து இந்த மாதிரி கவனிக்க மாட்டுறாங்களே இந்த வியாபாரி அப்படின்னு சொல்லி அது மனசுக்குள்ளாரே ரொம்ப வேதனைப்பட்டுட்டே இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த கழுதை என்ன பண்ணுச்சு, அந்த எருதோட அருகில் போய் சொல்லுது. அப்போ எருதோட அருகில் போய் சொல்லுது, என்ன சொல்லுதுன்னா, சரி இனிமே நீ வந்து உன்னை உழவு ஓட்டுறதுக்கு கூட்டிகிட்டு போகும்போது நீ வந்து உழவு உன்னால் எழுந்திருக்க முடியாத மாதிரி படுத்துக்கோ, அவங்க தட்டுனால தட்டி உனக்கு தீனியெல்லாம் போட்டால் கூட நீ எழுந்திருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த கழுதை சொல்லுது. அப்படி எழுந்திருக்கலன்னா என்னை ஏதாவது பண்ணிடுவாங்களே, அப்படிலாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, உனக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு உன்னை வந்து ரெஸ்ட் விட்டுருவாங்க, உன்னை வந்து ஓய்வெடுக்க விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த கழுதை வந்து அந்த எருதுக்கு வந்து ஐடியா சொல்லுது. இதை கேட்டுட்டே இருந்த அந்த வியாபாரி, ஓ இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு இந்த கழுதையை என்ன பண்ணுனாங்க, அன்னையிலேருந்து இந்த சவாரி போகிறத நிறுத்திட்டு இந்த கழுதையை பிடிச்சி கொண்டு போய் இந்த எருதை வந்து ஒரு இதில் அடைச்சிட்டு இந்த கழுதையை கொண்டு போய் அந்த உழவு விடுற பணியில் வந்து இந்த கழுதைக்கு வந்து ஏடு பூட்டுவாங்கல்ல, அதில் கொண்டு போய் இந்த கழுதையை பூட்டிடுறாங்க. பூட்டிட்டு இந்த கழுதையை உழவு விட செய்கிறாங்க அந்த வயலில். இதால் முடியல, ஏன்னா அந்த வேலையை எது செய்யணும், எருது தான் செய்யும், கழுதையால் செய்ய முடியுமா? அது கொஞ்சம் தூரம் நடந்தோடனே அது சோர்வாயிடுது, விழுந்துருச்சு, ரொம்ப சோர்வாகி அதுக்கு சரியான உணவு கொடுக்க முடியல. அது அதோட தப்பா அப்போ உணருது அந்த கழுதை, ஐயோ நம்ம வந்து ஐடியா சொல்ல போய் அது நமக்கே இப்போ இதாயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கழுதை வந்து இருக்குது. அதே நேரம் இந்த வியாபாரி என்ன பண்றாரு, இனிமே இந்த எருது வந்து நம்ம வச்சுக்கிட்டா சரிப்படாது, இது வந்து செய்யாது, ஓய்வு வேணும்னு இது நினைக்குது, இதை வந்து இது பண்ணிட்டு இதோட தோலை வந்து நம்ம கடையில வித்தரலாம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற தொழிலாளிகிட்ட சொல்றாங்க. இதை கேட்டோன்னா அந்த எருது என்ன ஆயிடுது, சுறுசுறுப்பா அந்த மாதிரி உடனே வந்து வெளியில வருது. வெளியில வந்து இனி வந்து இந்த உழவு விடுற பணியை வந்து செய்யற மாதிரி அது கொஞ்சம் எழுந்திருச்சு ஆரோக்கியமா இருக்க மாதிரி நின்னுக்குது. இதை பார்த்தோன்னே அந்த வியாபாரிக்கு பரவாயில்லையே, சோர்வாக இருந்த எருது வந்து இப்போ நல்லா ஆக்டிவாக இருக்குதேன்னு சொல்லிட்டு அந்த எருதை கொண்டுட்டு வந்து மறுபடியும் பூட்டுறாங்க. அப்போதான் இந்த கழுதைக்கு புரியுது, ஓ நம்ம வந்து அந்த எருதுக்கு ஐடியா சொல்ல போய் நம்ம மாட்டிட்டோம் அப்படின்னு. அதே மாதிரி இந்த எருதுவையும் வந்து அது தோலை உரிச்சு விற்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம எப்போவுமே நம்மளுக்கு என்ன செய்ய வருமோ அதை நம்ம செய்யணும், மற்றவங்க வந்து கஷ்டப்படாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து அது மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா பின்னாடி வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆபத்தான நிலை வந்துடும் அப்படின்றத அந்த கழுதையும் எருதும் புரிஞ்சுக்கிச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதோட எப்பவும் செய்கிற வேலையை அதுங்க இயற்கையாக ஆரோக்கியமாக செஞ்சிட்டு இருந்ததுங்க, சந்தோஷமாகவும். இதனால திரும்பியும் அந்த வியாபாரிக்கு அதிகப்படியான லாபம் கிடைச்சிது. அதுக்கப்புறம் அந்த அவரும் வந்து அந்த வியாபாரி என்ன நினைச்சாரு, ஸோ நம்ம எல்லாத்தையுமே வந்து ஒரே மாதிரி நம்ம பார்க்கணும், உணவுகள் வந்து எல்லாத்துக்கும் தாராளமாக உணவு கொடுக்கணும் அப்படின்றதுனால பிறகு அந்த எல்லா விலங்குகளுக்குமே வந்து கழுதைக்கும் எருதுக்கு ஆடுகளுக்கு எல்லாத்துக்குமே அதிகப்படியான உணவுகளை கொடுத்து அதை ரொம்ப ஆரோக்கியமாக பாதுகாத்துட்டு வந்தார். நாளை மீண்டும் புதிய கதைகளோடு சந்திப்போம். நன்றி.